আমারে ভুলিয়া গেছো কোন দোষে জানি না। என்ன பாட்டு இது? அமாரே பூலியா கெச்சோ, நீ என்ன மறந்துட்டியா? கோன் தோஷே ஜானினா, கோன் தோஷே ஜானினா, என்ன தப்பு என்பது எனக்கே தெரியல. நீ என்ன மறந்துட்டியா, ஆனா நான் தப்பு என்ன செஞ்சேன்றது எனக்கு தெரியல. আমারে ভুলিয়া গেছো কোন দোষে জানি না, কি বায়াপ রাতিল ছিল নাকি সাধনা। சாதனா கிபாய் அபராத், அபராத்தனா குற்றம், அபராத்தன்னு சொல்றோம்ல குற்றம். கிபாய் அபராத்னா என்ன குற்றம் செய்தேன் அதுவும் எனக்கு தெரியல. கிபாய ராத்திலோ, ஒருவேளை சிலோ நாக்கி சாதனா, சாதனை இல்லையோ, நான் வந்து தியானமே சரியா செய்யறது இல்லையோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் டெய்லி காலையில உட்காடுறேன், அரை மணி நேரம் சொன்னேன் நான் உட்காடுறேன், சாயங்காலம் உட்காடுறேன். ஒருவேளை என்னோட சாதனா சரியில்லை, என்ன தப்பு பண்ணுன்னு தெரியல, எனக்கு என்ன குற்றம் செஞ்சேன்னு தெரியல. அமாரே பூலி கேச்சோனே வந்து ஊற போயிட்டியா? ஷமோலிமா ঢেলে দিলে, ஷமோலிமா ঢেলে দিলে, ஷமோலிமா ঢেলে। ஷமோலிமா அப்படின்னா ஷாமல்னா த கிரீன், பசுமையில். என்னோட வாழ்க்கையில பசுமையை தான் நீ தந்த, எதுலையுமே நான் ட்ரையா இல்லை, எல்லாமே பசுமையா கொடுத்தேன். ஷமோலிமா ঢেলে দিলে ফুলে ফলে ভরিলে, ফুলে ফলে, ஃபுல்லா ஃப்ளவரு, ஃபலேனா ஃப்ரூட்டு, அதாவது வளமும் நலமும் எல்லாமே எனக்கு கொடுத்த. அந்த வந்து நீங்க அந்த இதை கேட்டு பாருங்க, அப்படியே உள்ளமெல்லாம் பெயினா இருக்கும், நிவேதனை எல்லாமே ஆலோ தாரா டாலிலே. சோ ஒளி நிறைந்த பாதையும் எனக்கு கொடுத்தார். ஹியாபரா பிரித்தி தியே பிரித்தி கேனோ நீலேனா, நீ எனக்கு அன்பை கொடுக்குற, நான் அன்பை கொடுத்தா நீ வாங்கிக்க மாட்டேன்றியே.
அப்போ நான் என்ன தப்பு செஞ்சேன்னே தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல, என் அன்பை நீ ஏத்துக்கிட்ட மாதிரியே தெரியல. ஸோ இப்படியும் வந்து ஒரு சில பக்தர்களுடைய மனநிலை இருக்கும். ஸோ ஒரு கட்டத்தில் இது தேவைப்படும் நம்மளுக்கு. அப்போ எல்லாமே கொடுத்த எல்லாரும் வசதியோட இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையில எல்லா வசதியிலும் இருந்தாலும் அவர் அருகில வந்து என்னோட எல்லாமே பாபா எல்லாமே கொடுத்துட்டாருங்க எனக்கு சொல்றாங்கல்ல சில பேர். ஆனா சாதனாவில் அவரை வந்து என்னால் ரியலைஸ் பண்ணவே முடியல, எவ்வளோ நானும் முயற்சி பண்றேன். ஸோ இந்த மாதிரி சில பாடல்கள். அடுத்தது இன்னொரு பாடல். இதெல்லாம் இதெல்லாம் முக்கியமான சில விஷயம் எல்லாம் கேட்டுப்பேன் நினைக்கிறேன்.
তুমি কাছে থেকেও দূরে গো,
என்ன பொருள் இது? நாம வந்து ஒரு லைனு கூட பொருளை வந்து உணர்றதில்லை நம்ம உண்மையிலே.
তুমি அருகே இருந்தும் தூரம் ஏனோ, அருகிருந்தும் தூரம் ஏனோ, কাছে থেকেও কত দূরে।
எனக்குள்ளதான் இருக்கிற, என் பக்கமா இருக்கிற, ஆனா நீ ரொம்ப தூரமா இருக்க மாதிரியே தான் இருக்கு. அதை நான் ஃபீல் பண்ணவே இல்லைன்னு சொல்றாரு. இந்த வேதனையை சொல்றாரு பக்தர் பாபா கிட்ட.
তুমি কাছে থেকেও দূরে গো, কাছে থেকেও কত দূরে, কাছে থেকেও কত দূরে, কত জনম কত বার,
கொத்தோ ஜனம், எத்தனை ஜனனம், எத்தனை பிறப்புகள், கொத்தோ பாரோஷ் எத்தனை காலங்கள், எத்தனை வருடங்கள்,
চলে, কত জনম কত বরস চলে গেছে প্রয়াসে।
இத்தனை பிறப்புகள், இத்தனை வருடங்கள், காலங்கள் எல்லாம் வீணா போச்சு, எந்த பயனும் இல்லாம வீணா போச்சு.
কত কান্না কত হার,
கொத்தோ கண்ணா கண்ணீர், எவ்வளோ கண்ணீர் சிந்திருக்கிறேன், எத்தனை மகிழ்ச்சியும் நான் கடந்து போயிருக்கிறேன்.
কত কান্না কত হারস বেসে গেছে তাও আসে।
எதுல நீ வருவ, உன்னை நான் பார்ப்பேன் அப்படின்ற அந்த நம்பிக்கையில எத்தனையோ கண்ணீர் போச்சு, எத்தனையோ மகிழ்ச்சி போச்சு, நீ எத்தனையோ பிறப்புகள் போச்சு, எல்லாம் போச்சு. ஆனா
আজ নিবেদন,
இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கேட்கிறேன். ஆஜி நிவேதன், நிவேதன் என்றால் ரெக்வஸ்ட்.
আজ নিবেদন হে চির নূতন।
நூத்தன்னா நியூ, நூதனமான. நிறைய பார்த்தோம்னா பொருள் ஈஸியா புரிஞ்சிடும், பிரிச்சு பிரிச்சு பார்த்தோம். ஹே சிரநூத்தன், சிரோ என்றால் எவர், என்றைக்கும் அவன் புதுமையாதான், அவன் பழசே ஆக மாட்டாங்க, அவன் பழசா வேணான்னா. அப்போ இந்த பக்தன் கேட்கிறான்,
আজ
இன்னைக்கு வந்து நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். காலங்கள் போச்சு, பிறப்புகள்லாம் போச்சு, அழுகையில போச்சு, மகிழ்ச்சியில போச்சு, எல்லாமே கடந்து போச்சு, நீ வருவேன்ற நம்பிக்கையில போச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு ரெக்வஸ்ட் நான் ஒண்ணு வைக்கிறேன். என்னது?
তোমার করো আমারে।
தொமார் கரோ, உன்னுடையவனாக ஆக்கிவிடு. யார? அமாரே, என்னை உன்னுடையன ஆக்கிவிடு. எப்பேற்பட்ட ரெக்வஸ்டுங்க இது! இது இதுவும் பாத்தீங்கன்னா காத்து காத்து முடியல அப்படின்னா என் முயற்சி எல்லாம் தோத்து போகுது. பிரயாசை அப்படின்னா முயற்சி எடுத்தும் வந்து எதுவுமே உன்னை வந்து பெற முடியல. அப்போ அதுல வந்து அதை சொல்றாரு, ஆஜி நிவேத்தன்னா இன்னைக்கு வந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் கேட்கறேன். தொமார கரோ, உன்னுதான் ஆக்கிடு. எதை? என்ன என்ன வந்து உன்னுடைய ஆக்கிடு, இதுக்கு மேல வேணாம். அப்போ இதெல்லாம் வந்து நீங்க அவர்கிட்ட வந்து எப்படி கேட்க வேண்டிய, என்ன மாதிரி சூழ்நிலை கேட்க வேண்டிய விஷயங்கள் என்பதெல்லாம் நம்ம சாதாரணமா அதை வந்து நம்ம விட்டுவிட முடியாது இல்லையா?
আমি আছি,
நான் இருக்கிறேன், ஆமி ஆச்சி, நான் இருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்க?
যেমন ছিল,
முன்னால எப்படி இருந்தனோ அப்படிதான் இன்னைக்கு இருக்கும், ஒரு மாற்றமும் இல்லை என்னிடத்துல. உனக்காக நான் எப்படி இருந்தேனோ அன்னைக்கும் இதே மாதிரிதான் இருந்தேன்.
মনে প্রাণে
மனமும் உயிரும்,
মনে প্রাণে তোমারে,
உன்னுடையதாக தான் வச்சிருக்கேன். இந்த மனதையும் உயிரையும் ஆத்மாவையும் உன்னுடையதாக மட்டுமே தான் வச்சிருக்கேன், வேற எதுக்கும் அதை நான் ஷேர் பண்ணவே இல்லை. சோ அமி ஆச்சி ஜெமோன்னு சீலம், நான் இருக்கிறேன், எப்படி இருந்தோனோ அன்னைக்கு எப்படி இருந்தோ அப்படிதான் இன்னைக்கும் நான் இருந்துகிட்டே இருக்கிறேன்.
ত্রুটি কমি, தவறை மன்னித்து,
திருட்டி காமி, என்னுடைய குற்றங்கள் ஏதேனும் இருந்தால் அதை மன்னித்து.
ஏசோ நாமி,
அவர் இருக்கிற இடம் மேல இல்ல, நாமினா இறங்கி வான்னு அர்த்தம், கீழே வான்னு அர்த்தம். என்னுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து நீ எனக்காக கீழே இறங்கி வந்து எங்க வரணும்?
চেতনা স্বীকারে,
சேத்தனா சிகரே, என்னுடைய கான்சியஸினுடைய சிகரத்தின் மீது நீ வந்து அமர்ந்து விடு. எத்தனை குற்றங்கள் நான் செய்திருந்தாலும் அதை மன்னிச்சு எனக்காக என்னுடைய, ஏன்னா தவத்தில் நம்ம அதை தானே கேட்கிறோம், அந்த இடத்துக்கு தான் போக முயற்சி பண்றோம். அதனால எல்லாத்தையும் மறந்துட்டு நீ என்னுடைய தவத்தில் உள்ள அந்த இடத்துக்கு நீ வந்து சேர்ந்துரு. ஸோ இது வந்து தூமி காச்சே தேக்கியும் தூரேகோ. ஸோ இது மாதிரி நிறைய பாடல்கள் வந்து சொல்லிட்டே போகலாம்.